ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to புதுமை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் தீக்குச்சி வச்சு சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியாஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஐடியா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா தீக்குச்சி தாங்க. தீக்குச்சி எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு தீப்பெட்டியோட குச்சி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவே வந்து இந்த ஐடியாவுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னான அட்டையில் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து கட் பண்ணியிருக்கேன்னு. இதோட அட்டை வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம நோட்டு புக் அட்டைலாம் இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நீங்கள் அந்த மாதிரி அட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அட்டையில் வந்து ஃபெவிகால் வந்து நான் எப்படி அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு தீக்குச்சியை வந்து இந்த மாதிரி வச்சு ஒட்டி விட்டுக்கணுங்க. இதுக்கு வந்து ஃபெவிகாலே வந்து போதுங்க, வேறு எதுவுமே வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஃபெவிகாலே நல்லா வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அதாவது அது ஒன்று வந்து உயரமாக, ஒன்று வந்து கொஞ்சம் அதை விட உயரம் கம்மியாக அந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து ஒட்டுறேன்ட்டு. இந்த மாதிரி ஒட்டும் போது தான் பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக ஒட்டி முடிச்சோன்னே இது அப்படியே வந்து நம்ம காய விட்டுலாங்க. இது போல் கொஞ்சம் நிறைய பீஸ் வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு காயிட்டும், காஞ்ச பிறகு நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள அந்த அட்டையெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டின தீக்குச்சி எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து சைட்லலாம் இருக்கும் பாருங்கள் அட்டை, அதெல்லாம் வந்து நம்ம இது போல் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து ஒரு வேஸ்ட்டான சீடி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த தீக்குச்சியை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கணுங்க. அதாவது ஒன்று பக்கத்தில் ஒன்று வரிசையாக வந்து சர்க்கிள் ஷேப்பில் தான் சீடி இருக்கும். அந்த மாதிரி வரிசையாக வந்து நம்ம வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெவி பாண்ட் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஃபெவி குயிக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற எது போட்டாலும் அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்காதுங்க. குளூகன் இருந்தால் தாராளமாக குளூகனை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபெவி பாண்ட் போட்டு தாங்க அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறேன். இதே போல் ஃபுல்லாக வரிசையாக நம்ம ஒட்டி முடிச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வரிசையாக வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இப்படி தாங்க இருக்கும் ஒட்டினதுக்கப்புறம். இதுக்கப்புறம் இதோட சென்டரில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கில்டர் ஷீட்டில் ரோஸ் மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி அப்படியே வந்து வச்சு ஒட்டி விட்டுருக்காங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கில்டர் ஷீட்டில் ரோஸ் மாதிரி பூ மாதிரி வரைஞ்சி கூட நீங்கள் அதை கூட வந்து ஃபெவிபாண்ட் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் ஸ்டோன்ஸ்லாம் வந்து என்கிட்ட இருந்துச்சுங்க. இதையுமே வந்து நான் டெக்கரேஷனுக்காக இந்த மாதிரி ஒவ்வொரு தீக்குச்சி சென்டர்லேயுமே வந்து நான் இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இது ஒட்டுறதுக்குமே நான் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கில்டர் ஷீட்டில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். இது வந்து நம்ம என்ன ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த சென்டரில் ரோஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ரோஸ் வந்து இந்த மாதிரி தாங்க ரெடி பண்ணிக்கணும். நான் அதையுமே உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோட ஓரங்களை வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து அப்படியே சுருட்டி விட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான ரோஸ் வந்து ரெடியாக இருக்கும். இப்போ இதோட சுருட்டி விட்டுட்டு இதோட எண்டில் வந்து கொஞ்சமாக ஃபெவிக்விக் ஃபெவிக்விக்கோ ஃபெவிபாண்டோ போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டோம்னா சூப்பரான ஒரு ரோஸ் வந்து ரெடி ஆயிரும். இதே போல் இன்னும் ஒரு மூணு ரோஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க.
மொத்தம் வந்து நமக்கு நாலு ரோஸ் வந்து தேவைப்படும். சென்டரில் ஒன்று, அதுக்கப்புறம் கீழே வந்து மூணு ரோஸ் தேவைப்படும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ இதோட ரோஸோட சென்டரில் வந்து ஒரு மணி மாதிரி ஒயிட் கலர் மணியை வந்து நான் வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு கார்ட்போர்டில் வந்து இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பாருங்கள் தீக்குச்சியில், அதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இதே போல் மூணு பீஸ்லேயுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் காஞ்சோன்னா இதோட கார்ட்போர்டில் வந்து இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் ரோஸ், அதை வந்து வச்சு ஒட்டி விட்டுடலாம். இது போல் மூணுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது போல் ஏதாவது ஒரு உள்ளன் நூலோ வேறு ஏதாவது கயிறு மாதிரி இருந்தாலும் அது கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி இதோட பேக் சைடில் வச்சு நம்ம அப்படியே வந்து டேப் போட்டு ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபெவிபாண்ட் போட்டு கூட அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாங்க. நான் வந்து ஃபெவிபாண்ட் போட்டு தான் ஒட்ட போகிறேன். இந்த மாதிரி அதாவது சென்டரில் உள்ள நூல் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி, மற்ற ரெண்டு நூலும் கொஞ்சம் வந்து ஹைட் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வச்சு அதோட நம்ம பூ ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி வரிசையாக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேன். நான் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நான் எப்படி வந்து ஒட்டியிருக்கேன்ட்டு. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு வால் ஹேங்கிங் ரெடி ஆயிடுச்சு. இதோட பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் போட்டு நம்ம சுவரில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம கீழே ரோஸ் வந்து தனித்தனியாக வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து நம்ம நூல் கட்டி தொங்க விட்டதுனால ஸ்ட்ரைட்டாக வந்து அதில் இருக்காதுங்க, ஆடிக்கிட்டே இருக்கும். அதுக்காகவே நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் பின்னாடியுமே வந்து சின்ன டபுள் சின்ன பீஸாக வந்து டபுள் சைட் டேப்பை வந்து கட் பண்ணி ஒட்டி வச்சுருக்கேன். அப்போ வந்து நமக்கு ஆடாமல் இருக்கும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற தீ குச்சியை வச்சு ரொம்பவே சூப்பரான ஈஸியான கிராஃப்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். நிறைய பேர் வந்து வால் ஹேங்கிங் கிராஃப்ட் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய கிராஃப்ட் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்குமே வீடு அழகாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.